வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த ஜேசிபி எக்ஸ்ட்ரா வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இன்சூரன்ஸு டேக்ஸி எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க, எங்கேயுமே பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர், புது டயர் இப்போ தான் போட்டிருக்காங்க. அடிபாடு இல்லாத பியூர் எர்த்தவருக்கு மட்டுமே பயன்படுத்திய வண்டிங்க. ஒரு கைப்பட வச்சு ஓட்டின வண்டிங்கனால வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஜெனியூனிட்டியான கண்டிஷனில் மெயின்டெனன்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி பார்க்க வேண்டிய இடம், கேட்கக்கூடிய விலை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வண்டி வாங்குறவங்களுக்கு ஆல் நாடு த ஆல் ஆல் தமிழ்நாடு பார்த்திங்கன்னா ஃபினான்ஸ் வசதி வேணாலும் இவர் செய்து கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காருங்க. வண்டி வந்து ஜெனியூனிட்டியான பீஸுங்க. இன்ஜினியர், கீர் ஆயில், கிரவுண்ட் ஆயில் எல்லாமே பக்காவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸுங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, எங்கேயுமே பார்த்தீங்கன்னா பெயிண்ட் டச்சப் கிடையாதுங்க. பூம் ஸ்டிக்கில் வெள்ளு கிடக்கு இருக்காதுங்க. பக்கெட்டு பின்னு புஷ்ஷு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. பூம் பின் புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பாடி கேபின் எல்லாமே பக்காவான ஜெனியூனிட்டியான கண்டிஷனுங்க. இது ஜேசிபி த்ரீ டிஎக்ஸில் எக்ஸ்ட்ரா மாடல் கொண்ட பொக்லின் வண்டிங்க. தேவை இருப்பவர்கள் இந்த J C B three D X extra model கொண்ட வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.